கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுபேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
நன்றி, வணக்கம்.
வந்தோடனே அப்படி தூங்குனா என்ன அர்த்தம்? எந்திரிச்சு உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
எந்திர்னே.
அதானே 40,000 ரூபா கொடுத்து நாடகம் வைக்கிறாங்க, எவ்வளோ சிரமத்தில், அது மலையில். இப்படி வந்தோடனே 3 பேரும் முப்பெரும் தேவிகள் மாதிரி தூங்குனா 55ஆ?
55.
அப்படியா?
ஆ அம்மா.
எத்தா பேசுறீங்களா சார்? அதனால் நாடக அமைப்பாளருமான அன்பு அண்ணன் அருமை சகோதரர் பாலச்சந்திரன் அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்தார்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வந்தமா சிறப்பாக பணியை தொடர்ந்தமா, உங்கள்கிட்ட இன்னைக்கு சம்பளத்தை வாங்கினோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆ ஆமாம்.
ஆரம்பிச்சிருவோமா?
ஆ
உண்மைக்குமே மைக் செட் நல்லா இருக்குன்னு, அருமையாக இருக்குது. எங்களுடைய வாழ்த்துக்கள். கண்ணனா ஆத்தாடி, கண்ணனா கண்ணா, கண்ணனுக்கு ஏற்ற ராதை.
கண்ணா
ஆமாம், யூடியூப் சேனல் எடுக்கும் அன்பு தம்பி அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சும்மா நிற்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, இப்ப சொல்லுமணி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? வாழ்க்கை இருக்கு, குச்சி இருக்கு, பொண்ணு இருக்கு, இப்ப என்ன வேணுங்க? சும்மா
சும்மா நிக்காதீங்க, நீங்க சொல்லுமணி வைக்காதீங்க.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா?
ஏ வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீங்க
வெத்தலை மடிச்சு கொடு, மத்ததை வெளியே சொல்லலாமா? கொட்டை பாக்கு தட்டி போடு
அந்த கொட்டை பாக்கு வெளி போடு.
மாமா, உங்க பொண்ண கொடு
ஆமாடி சொல்லிக் கொடு,
மாமா, உங்க பொண்ண கொடு.
ஆமாடி சொல்லிக் கொடு.
சாமி போட்ட முடிஞ்சு
அது நான் மூணு முடிஞ்சு.
தாலி கட்டவும் மேல கொட்டவும் நேரம் வந்துருச்சு. ஊர் உலக செய்தி எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா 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 ஏமா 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 மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
ஏய் மாமா மாமா மாமா
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க, ரொம்ப நல்ல புள்ள. உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு தண்டா எதுவும் இல்ல. மாப்பிள்ள நான் யோக்கியந்தான்
நீங்க செஞ்ச பாக்கியந்தா
யாருக்கும் தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன். நியாயத்தை மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட பொண்ணோட பேச மாமாவை என்ன வேணும் மாமோ?
பொண்ண கொடு சொல்லிக்கொடு நிக்காது வாய் உனக்கு.
ஆமா, பண்ணபுரம் போனதில்ல நீங்க, பாஞ்சாலிய பார்த்ததில்ல,
ஆமா பண்ண புறா போனதில்லை, நீங்க பாண்டியனே பார்த்ததில்லை.
பட்டணதான் போனதில்ல நீங்க, பத்தினியே பார்த்ததில்ல. ஆயிரம் நாளும் உங்க மகளை போல வருமா? நடக்குது திருவிழாடமாடு புபு குருமா. என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமாவை என்ன வேணும் மாமோ?
பொண்ண கொடு
அட ஆமா மாமா, உங்க பொண்ண கொடு.
சொல்லி கொடு சாமானி சொல்லி கொடு.
உண்மைக்குமே யாரும் கோச்சுக்காதீங்க. நான் ஒரு வாரமாக நாடகத்துக்கு போகல, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால. இன்னைக்கு தான் முத முதல்ல நாடகத்துக்கு வந்திருக்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. ஆமாம், பாலச்சந்திர அவர்களே, முதலாட்டம் உங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
சொல்லுங்க. எனக்கு
நான்
இந்த யூடியூப் பையன் அவனுக்கு கொடுத்துருங்க. போட்டோ எடுக்கப்பல அவருக்கு வேணாமா? விரதம் விரதம், ஆள்கால் மட்டும்தான்.
யார் அவர்? புள்ள பிடிக்க ஆள் மாதிரி.
தெரியலையே எவரு? அவர்தான்
யாரு?
Tea master. Tea master.
tea மாஸ்டரா? Tea மட்டும் தானே கொடுப்பாரு. சொல்லாதீங்க மாமா.
இவரங்க மேடையில் டான்ஸாக நடத்தி கொண்டிருக்க புதுகையைச் சேர்ந்த ராதா செல்வி அவர்களுக்கு விழாக்கள் போத்துங்க. விழாக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
சிரிப்பை பாரு, பொம்பளைய கண்டோன்னு அப்படியே வலிஞ்சிருவேன்.
நீ தானே சொன்ன.
வாணி வடியுது அப்படியே. பார்க்கத்தான் பளபளன்னு இருப்பேன்.
ம்,
பக்கா ரவடி முட்டை ஞாபகத்தில் வச்சுக்க.
காலையில் பார்த்தா
முத ராத்திரி எனக்கு அப்புறம் இழுத்துக்கிட்டு தான் கிடக்கணும். அதனால் எனக்கு பொன்னாடி அணித்த அன்பு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
எங்கள் மாமா சொன்ன மாதிரி சில பெண்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் அந்த நாடக தொழிலை முடிக்கவங்களே நாங்கள் பட்ட சிரமம் இருக்குன்னு சொன்னீங்களே. ஆனால் ஒரு வாரத்துக்கு என்னுடைய பொழப்பை காப்பாற்றி நம்ம 10 நடிகர்களை பொழைக்க வச்சுருக்காங்களே பெண்கள், அவங்களுக்கெல்லாம் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால் ஆரம்பிச்சிடுமாங்க.
ம்
நான் எப்படி பாடினாலும் மிஸ்டர் பாலச்சந்தர் அவர்களை நீங்கள் பாடணும்.
ஏன் வந்துட்டியா?
பாடி ஜெயிச்சிட்டேன் நான்.
ஆஸ்பத்திரி கடந்து திருந்தலையா நீ?
பாடி பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா
நான் பாடியில நீதே.
பாடி. நே மைக் செட்டுக்காரனே கொஞ்சோண்டு எக்கோ எடுத்துக்கிறேன். உண்மைக்குமே அருமையாக இருக்குண்ணே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மைக் செட். நீங்கள் வைங்க முதல்ல வாலி. கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில்
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில
ரெண்டு காடை புறா ரெண்டு நிக்க,
ரெண்டு காடா புற ரெண்டு நிக்க.
அந்த காடை புறா
அந்த காடப்புறா
அந்த நான் மெதுவா தானே பாடுறேன், கொட்டையை எகிரிக்கிட்டு பாடுறீ என்ன?
நானும் மெதுவாத்தான் பாடுறேன். என் தொண்டை அப்படித்தான்.
ஒரே அட்டி உனக்கு தொண்டை அப்படி மாட்டிடாத.
உனக்கு
அந்த காடப்புறா கடஜோடனே
அந்த காடப்புற கலஞ்சோடனே
இங்கு கலங்குதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
இன்னைக்கு கலங்குதடி என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல தெஞ்சியந்தல் சோழ கொள்ள ஓரத்துல
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில சாதா செல்வி சோழ கொல்ல ஓரத்தில
ராதா செல்வி, சாதா செல்வியா? ராதா செல்விக்கு எங்க சோழ கொள்ள இருக்கும்? வாயில தெருப்பே போட்டு கொளுத்த.
பூரா சீமக்கரில் இருக்கோ.
ரெண்டு சோடி புறா
ரெண்டு சோடி புறா
அந்த சோடி புறா ஓடி போக,
அந்த சோடி புறா ஓடி போக
இங்கு சோறுதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
இன்னைக்கு சோர்ந்து நிக்குது ஓ மனசு ஓ மனசு ஓ மனசு.
அண்ணா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா,
அண்ணா அவன் இத அத்த மகன பாரண்ணா.
ஏன்னா ஏன்னா இவ எலும்பு சம்பள கலருனா.
ஈனா ஐயனை எலுமத்த மனக்காலர் என்ன.
அண்ணா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா, ஏன்னா ஏன்னா இவ எலும்பு சம்பள கலருனா.
ஆனா அவன் அத்த மகன பாரண்ணா.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, சவக்க சவக்க வெத்தல போட்டு மனச மெல்லறியே.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செக்கு செவக்க வெத்தலை ஓட்டு மனைந்த மயக்கிறியே.
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பாட்டம் மீது பருவமா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பாட்டம் மீது பருவமா,
கூட்டத்தில் குனிஞ்சு நிக்கிற குருவம்மா, வாட்டமான பருவம்மா,
ஒரட்ட செட கூப்பிடுது முத்தம்மா, உங்க பின்னால நான் வாரே முத்தம்மா, உங்க காதோர லோலா
ஓங்காதோர லோலாக்கு முத்தம்மா,
இது சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா.
ஓரட்டத்தன கூப்பிடுத முத்தம்மா.
அடியாச்சா. அடுத்து யாரு? மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும்.
போறியா?
சரி, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் முதல்ல இப்பெல்லாம் கிடையாது முதல்ல. அதனால் யார் யார் எப்படி எப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சு அளவோடு வச்சுக்கணும், சரியா? அதனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு ஆடியாச்சு. அடுத்து ஆல்ரவுண்டு மாஸ்டர் அவர்களுக்கு நான் பாடக்கூடிய மெலோடி சாங் உங்கள் டப்பாவில் அடிக்கணும். வாசிங்க. என்ன ஓஹோ ஹோகான்ட்டு இருக்கு? என்னையா யார் டப்பாலையோ அடிச்சுட்டு போகுது, எனக்கு நான் தேவையாது கர்மத்தில்.
யார் டப்பாவில் அடிக்க?
ஆமாம், பிடிங்க. கண்களை தூது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுபேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ. அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே, உறவுகள் கசந்திடுமோ கனவுகள் சுமந்திடுமோ.
அப்புறம்
மறக்குமா செழுமலரை காற்று மறக்குமா, அலைகளே எழும் நெஞ்ச ஓய்ந்து கிடக்குமா. மருவும் தூகி பிரியுமா பருவழியிலே பாவமா, மதுவில் நீந்த கலக்கமா, மடியில் ஏந்த தயக்கமா, மயக்கமா மயக்கமா மயக்கமா. இதை டப்பாவில் அடிக்கணும்.
டப்பாவில் ஓடு.
அடிப்போமா? எந்த டப்பாவில்?
அந்த ஒன் டப்பா.
நாடகம் கொடுத்துவிட்டு டப்பாவில் போடுறதுக்கு வருவேன். பாலச்சந்தர் நாதம் எத்து 55 ரூபா. அதான கூட்டத்தில் குனிஞ்சு அடிக்கிற குருபமா வாட்டம் இது பருவமா.
கூட்டத்தில் குனிஞ்சு நிக்கிற குருவம்மா, பருவமா.
வாட்டத்துல குனிஞ்சு நிக்கிற புருவமா, வாட்டம் இது பருவமா.